வணக்கம் ரோகலே, நான் உங்கள் uzhathiyar. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சம்மர் ஹாலிடேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்களா? வாங்க அந்த கையோட நம்மளோட பதிவையும் பார்த்துடலாம். நாங்களும் சம்மர் ஹாலிடேஸில் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோங்க. அந்த பதிவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அம்மா வீடுனாலே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அதுலேயும் நம்ம அம்மா வீடு பச்சை மலை அடிவாரங்க. பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு அழகாக இருக்குங்க. எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் மலை தாங்க தெரியும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குங்க. நீங்களுமே அந்த அழகை பாருங்கள். என் கூட ஒவ்வொரு சம்மர் லீவ்லேயுமே என்னோடய ஃப்ரெண்டு ஜாயின் பண்ணிப்பாங்கங்க அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி இந்த லீவுக்கும் வந்திருந்தாங்க வித் குட்டீஸோட. நாங்கள் எல்லாம் நைட்டு அம்மா வீட்டை ரீச் பண்ணிட்டோங்க. நைட்டு போகும்போதே பத்து மணி ஆயிடுச்சு. அதனால் குழந்தைங்க எல்லாம் தூங்கிட்டாங்கங்க. அடுத்த நாள் காலையில் தாங்க எழுந்தாங்க. எல்லாம் எழுந்ததையுமே ரொம்பவே குஷி ஆயிட்டாங்க. ஏன்னா ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? பாருங்கள், எழுந்ததையுமே வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த ராஜமல்லியை தாங்க பார்த்தாங்க. அவ்வளோ பூ பூத்து இருந்துச்சுங்க. குழந்தைங்க எல்லாம் ஆர்வமாயிட்டாங்க. உடனே குழந்தைங்க எல்லாம் வச்சுக்கிறாங்களோ இல்லையோ அந்த பூக்களை எல்லாமே பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அந்த கேப்பில் நாங்கள் போய் வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயல் சுற்றி பார்க்க வந்துட்டோங்க நானும் ஃப்ரெண்டும். அம்மா வீட்டில் வந்து இப்போது பொன்னி நெல் போட்டிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா சோளம் வந்து ஒன்று முத்துனது இருக்குங்க உடைக்கிற பருவத்தில். அதுக்கப்புறம் இளம்பட்டமாக சோளம் இருக்குதுங்க. இது தாங்க இப்போதைக்கு இங்கே பயிர். இங்கே தண்ணி வசதி எல்லாமே கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. இங்கெல்லாம் வந்து கிணறு தாங்க, போர்வெல்லாம் அதிகமாக கிடையாதுங்க. ஏன்னா இங்கெல்லாம் கிணத்துலையே தண்ணி ஊறுற அளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. உங்களுக்கு ஏரியாவை பார்த்தாவே தெரியுங்க எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கும்போது மனசுக்கு ரொம்பவே அமைதியாக இருக்குங்க. எல்லார் மனசுக்கும் நெருக்கமான இடம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? என் மனசுக்கு நெருக்கமான இடம் இந்த இயற்கை சூழ்ந்த அம்மா வீடு தாங்க. உங்கள் மனசுக்கு நெருக்கமான இடம் என்னங்கிறத முடிஞ்சால் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட தோட்டம் பார்த்திங்கன்னா அப்படியே மலை அடிவாரம் தாங்க. அதனால் வீட்டுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆரம்பிச்சிருங்க. குழந்தைங்க எல்லாம் வந்து நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு போகணும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. இது ரொம்ப டீப்பான ஃபாரஸ்ட் இல்லைங்க. இதுக்கப்புறம் மேலே மேலே போக தாங்க மலை வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அதனால் குழந்தைங்கெல்லாம் காலையில் எழுந்ததையும் பால் குடிச்சிட்டு எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆனதையும் சரி ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோங்க.
அம்மாக்கு நான் ஒன்று செஞ்சு கொடுத்தேன், ஒரு ஒரு கிஃப்ட்.
சரி, எங்க போறீங்க எல்லாம்?
நாங்களாம் மலைக்கு போறோம். ஏய் ஏய் பேசாம நம்ம ஒரு பேப்பர் வச்சு இந்த சைடு வாங்க. ஏய் பேசாம நம்ம ஒரு ஃபிளாக் எடுத்துட்டு வந்துருக்கலாம். அதுக்கு ஒரு
பாருங்க குழந்தைங்க எல்லாம் எவ்வளோ ஆர்வமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடவே பப்பியும் எங்களுக்கு காவலுக்கு வந்துட்டாங்க. இவன் அம்மா வீட்டில் இருக்க பப்பிங்க ரொம்ப பாசக்காரங்க. எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுவாங்க காவலுக்கு. கொஞ்ச நேரம் குழந்தைங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க.
மேல வா.
ஜஸ்ட் மேல ஜஸ்ட் போயிடு.
மலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் நேராக தொட்டியில் குளிக்க போயிட்டாங்கங்க. எல்லாம் ஒரே ஆட்டம்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு டிவி பார்த்துட்டே இருந்தாங்கங்க. அப்படியே தூங்கிட்டாங்க. இங்கே ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அடித்த வெயிலுக்கு அப்படியே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை பேஞ்சதையும் தாங்க அப்படியே குளு குளுன்னு இருந்துச்சுங்க. குழந்தைங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே சமையல் வேலையை பார்த்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் ஜாலியாக பேசிக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தோங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் செஞ்சுருந்தோங்க. கூடவே வாழைக்காய் பொரியல், அப்புறம் கோபி சில்லி எல்லாம் செஞ்சு சுட சுட சாப்பிட்டோங்க. குழந்தைங்க எல்லாமும் எழுந்ததையும் சாப்பிட்டு திரும்பவும் விளாண்டுட்டு இருந்தாங்கங்க. குழந்தைங்கள்லாம் தனியாக இருக்கும்போது என்னமோ நம்மளை விட்டு நகரவே மாட்டாங்கங்க. ஆனால் அவங்களுக்கான செட்டு கிடச்சிருச்சுன்னா நம்ம எங்கே இருக்கோன்னு கூட பார்க்க மாட்டாங்கங்க. எனக்கு ரொம்பவே ஃப்ரீயாக தாங்க இருந்துச்சு. சும்மாவே எனக்கு அம்மா வீட்டுக்கு போனால் அந்த நாள் ரொம்பவே நீளமாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா எந்த வேலையுமே இருக்காதுங்க. அதனால் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அந்த அன்னைக்கு எல்லாம் பேசி சிரித்து விளையாண்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு நாள் சூப்பராக போயிடுச்சுங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஃப்ரெண்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நாம் போய் ஏறி பார்க்கலாமா மலையிலன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோங்க. குட்டீஸ் எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், நாங்கள் மலையில் ஒரு பாதி தூரம் வரைக்கும் ஏறி பார்த்தோங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் முழிச்சிக்கிட்டாங்க. மேலேருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சுதுங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே இறங்கி வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்ததும் எல்லாம் ஒரே ரகலைங்க, எப்படி எங்களை விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலைங்க. சரி நாளைக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக சோளக்காட்டுக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லி போய் அங்கே கொண்டு போய் விட்டோங்க. எல்லாம் உடனே தண்ணியில் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நம்மக்கிட்ட போட்ட சண்டையை மறந்துட்டாங்கங்க. கிடைக்காத அந்த விஷயத்த மறந்துட்டு கிடைச்ச இந்த ஒரு சின்ன விஷயத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? அதுதாங்க குழந்தைங்கன்றது. நாமளுமே பெரிய விஷயங்கள்லேருந்து கிடைக்கிறது தான் சந்தோஷங்கிறது இல்லாமல் நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயங்கள்லேருந்து கிடைக்கிற சந்தோஷத்தையுமே அனுபவித்து வாழுவோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வயலில் இளம்பட்டம் சோளம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்க பேபிகார்ன் எங்கள் கண்ணில் பட்டுருச்சுங்க. உடனே நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பேபிகார்ன் வச்சு இன்றைக்கி ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று உடச்சி சாப்பிட்டு பார்த்தோங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம கடையில் கிடைக்கிறத விட இது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இன்னும் டேஸ்ட்டாகவே இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு சொல்லி காணெல்லாம் உடச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு அந்த காணெல்லாம் உரித்து தனியாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கூடவே இன்றைக்கி என்ன சமைக்கலாங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பேசிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தோங்க. அந்த அன்னைக்கு அம்மாவுக்கு நாங்கள் ரெஸ்ட் கொடுத்துட்டோங்க. நாங்கள் தேங்காய் பால் சாதமும் பேபிகார்ன் மசாலாவும் பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோங்க. குழந்தைங்கள்ட்டையுமே கேட்டோம், எல்லோரும் டபுள் ஓகேன்னு சொல்லிட்டாங்கங்க. சரின்னு சொல்லி வேக வேகமாக வந்து பேபிகார்னில் இருக்கிற அந்த தோல் எல்லாத்தையுமே உரித்து தனியாக எடுத்துகிட்டு இருந்தோங்க. நாங்கள் எடுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு குழந்தைங்க எல்லாம் அதில் இருக்குது இல்லைங்களா அந்த கார்ன் சில்க், அதை எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்கங்க. அதை எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. நமக்கே அதில் எவ்வளோ ஆசை இருக்குது, குழந்தைங்களுக்கு சொல்ல பத்தாதுங்க. அதை தாங்க எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கே அதை கொடுக்கறதுக்கு மனசு இல்லைங்க.
பாருங்கள், பேபிகார்ன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நாங்கள் சமைக்க வந்தாச்சுங்க. ஃப்ரெண்டு வந்து சமைக்கிற டியூட்டி எடுத்துக்கிட்டாங்கங்க. நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கார்னெல்லாம் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், லெமன் எல்லாம் புழிஞ்சு விட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வணக்கி விட்டாச்சுங்க சைடில். கூடவே வந்து மசாலாவுக்கு தேவையான பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டோங்க ஒரு பக்கம். அப்பப்போ அந்த கார்னையுமே வந்து நல்லா வணக்கி விட்டோன்னா அது நல்லா வெந்துருங்க. தக்காளி போட்டு மசாலா வெந்ததையும் எடுத்து ஆறுறதுக்கு ஓரமாக எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் நெய், கொஞ்சமாக எண்ணெய் எல்லாம் விட்டு நல்லா சூடு ஏறினதையும் அது கூட மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது தேங்காய் பால் சாதங்கிறதுனால ஜீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டாச்சுங்க. கூடவே வந்துட்டு முந்திரியும் கொஞ்சமாக போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டாச்சுங்க. அதே சமயம் அப்பப்போ அந்த தனியாக வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா கார்ன், அதையுமே வந்து அடி பிடிச்சிக்காம நல்லா பரட்டி விட்டுறணுங்க. இதுக்கப்புறம் ஆற வச்ச மசாலாவுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. தேங்காய் பால் சாதத்துக்கும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் அதில் புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா தாளித்து விட்டுறணுங்க. இதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் அரைச்சி எடுத்து இதில் ஊற்ற போகிறோங்க. நாங்கள் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வச்சுருந்தோங்க. இது நார்மலாக நம்ம சமைக்கிற பொன்னி அரிசி தாங்க. அது போட்டு கிளறி விட்டதுக்கப்புறமா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றணுங்க. ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணுங்க. இதில் நம்ம மிளகாத்தூள் எதுவும் போட மாட்டோம். இதோட காரம் வந்து அந்த பச்சை மிளகாயில் இருந்து தாங்க. அதனால் அதுக்கு தேவையான அளவு காரம் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு எல்லாமே சரியாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் குக்கர் விசில் போட்டு ப்ரெஷர் வச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, காணுமே வந்து நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தாளித்து விட்டுறலான்னு சொல்லி தாளிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கூடவே பெரிய வெங்காயம், கேப்சிகம் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு அரைச்சி வச்ச மசாலாவும் ஊற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் வணக்கி வச்சுருந்த கார்ன் போட்டு கூடவே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டாச்சுங்க. கூடவே கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டிருக்கோம். குக்கர் நல்லா ரெண்டு விசில் வந்ததையும் எடுத்து வச்சாச்சுங்க. கொத்தமல்லி இலை தூவி பேபிகார்ன் மசாலா ரெடி ஆகிடுச்சு, இறக்கியாச்சுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சி பாருங்கள், விசில் எடுத்ததையும் சாப்பாடு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாப்பாட்டை நல்லா கிளறி விட்டுட்டு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுட்டோங்க. தேங்காய் பால் சாதமும் பேபிகார்ன் கிரேவியும் அந்த அன்னைக்கு சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோங்க. குழந்தைங்க சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
தன்வி, அதிரா எப்படி இருக்கு? சாய்க்குட்டி நல்லா இருக்கா? ஆ, பிடிச்சிருக்கா? ஜஸ்ஸு உனக்கு பிடிச்சிருக்கா? ஏ.
சூப்பர் சொல்லு சாய்.
குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதையும் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. நிஜமாலுமே சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்குள்ளே குழந்தைங்க எங்களுக்கு அடுத்த வேலையை ரெடி பண்ணிட்டாங்கங்க. அம்மாவை கூட்டிகிட்டு போய் மருதாணி இலை பறிச்சுட்டு வந்து அரைச்சி கொடுத்து எங்களை வைக்க சொன்னாங்கங்க. மழை பெஞ்சிருக்குது வேணாண்டான்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டாங்கங்க. அம்மாவுமே அவங்களுக்கு தாங்க சப்போர்ட்டு. சரின்னு சொல்லிட்டு நான் வச்சு விட்டுறலான்னு சொல்லி எல்லாருக்கும் வச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வச்சு விட்ட கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துட்டா எடுத்துட்டான்னு கேட்டு பறப்பாங்கங்க. சரி இருந்தாலும் ஆசைப்பட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சு விட்டுட்டேங்க. நம்ம எப்பயும் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மாடல்லையே வச்சு விட்டுட்டேங்க. இந்த மருதாணி பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே ஆனால் நல்லா செவந்துருங்க. பெரிய குழந்தைங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு சமத்தா போய் உட்காந்துக்கிட்டாங்கங்க. சின்ன குட்டி பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி வைக்கக்கூடாது, எனக்கு அப்படி வைக்கக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டுட்டு இருந்தாங்கங்க. ஆனால் நான் வச்சிட்டு இருக்கும்போதே தூங்கிட்டாங்கங்க. நான் அப்படியே கொஞ்சம் கண்ணே பின்னேன்னு வச்சு எல்லாம் எழுப்பி விட்டுட்டேனுங்க. பாருங்கள், நான் அவங்க மூணு பேருக்கும் வச்சதுக்கே என் கை எப்படி செவந்திருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் மருதாணி வச்சுட்டு தூங்கிட்டாங்கங்க. ஈவினிங்காக எழுந்து எல்லாம் கையெல்லாம் கழுவி கூடவே குளிச்சும் ரெடி ஆகிட்டாங்கங்க. என் ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஷன் டிசைனருங்க. அவங்களோட ஹாபி வந்து ஃபேஷன் டிசைனிங்க. அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் சேமாக ட்ரெஸ் தைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சின்ன குட்டி மட்டும்தாங்க போட்டுக்கல, குழந்தைங்கள்லாம் அதை போட்டுட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்கங்க. அந்த அன்னைக்கு நாளுமே ரொம்பவே சூப்பராக முடிஞ்சுதுங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்ததையுமே தன்வியும் அதிராவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எங்களை மலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்க இல்லைங்களா, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களுமே பாதி தூரம் தாங்க ஏறி இருந்தோம். சரின்னு சின்ன குட்டிங்களை பார்த்தா தூங்கிட்டு இருந்தாங்கங்க. அவங்கள விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. பப்பு எங்கள் கூட துணைக்கும் வந்துட்டானுங்க. பாருங்கள், நம்ம மேலே கொஞ்சம் தூரம் ஏற ஏறவே நல்லா சிலு சிலுன்னு காற்றடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் மலை இப்போ சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காஞ்சி போய் தாங்க இருக்கும். மேலே மேலே போக தாங்க பச்சையாக இருக்கும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. பார்த்து ஏறணுங்க, ஏன்னா கல் சின்ன சின்னதாக இருக்குங்க, அப்படியே உருட்டி விட்டுருங்க. நாங்கள் பார்த்து பொறுமையாக தாங்க ஏறிட்டு இருந்தோம். ஏன்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம் இல்லைங்களா. கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் உக்காந்தி உக்காந்தி போயிட்டுருந்தோங்க. பாருங்க, பைனாகுலர் வச்சுட்டு மயில் உக்காந்துருக்கிறத பார்த்துட்ருக்காங்கங்க. அவ்வளோ மயில் இருந்துச்சுங்க. ஆனால் எல்லாமே எங்களை கண்டதையும் கண்டதையும் ஓடி ஓடி போயிடுச்சுங்க. இந்த ஒரு மயில் மட்டும்தாங்க கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துச்சு. இது ரொம்ப உயரமான மலைலாம் இல்லைங்க, குன்றுன்னு சொல்கிற அளவுக்கு அளவான உயரத்தில் தாங்க இருக்கும். இருந்தாலும் கல் முள்ளுமா இருக்கிறதுனால ஏற கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு பொறுமையாக ஏறி நாங்களும் அந்த மலையோட உச்சிக்கு வந்துட்டோங்க. இது பார்த்திங்கன்னா மலையோட பின்பக்கங்க. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக உயரமான மலைகள் தாங்க இருக்கும். மேலே பார்த்தீங்களா எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. அப்புறம் எப்படி காற்றடிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே இயற்கையோட இயற்கையாக உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க முழிச்சுப்பாங்கன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க.
ஏறும்போது இருக்கிறத விட இறங்கும்போது கொஞ்சம் ரொம்பவே சறுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால் பார்த்து பத்திரமா இறங்குங்கன்னு சொல்லி குழந்தைங்கள்ட்ட சொல்லிவிட்டு நானும் கூடவே வந்துட்டு இருந்தேங்க. பாருங்கள், மேலேருந்து பார்க்க நம்ம ஊர் எவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வரும்போது எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அம்மாவோட இங்கே ஆடு ஓட்டிகிட்டு வந்து மேய்ப்போங்க. அப்போ நான் பண்ண சேட்டைகள்லாம் நினச்சி சிரிச்சிட்டே கீழே இறங்கிட்டு இருந்தேங்க. நம்மளோட சின்ன வயசு ஞாபகங்கள்ங்கிறதுலாம் நமக்கு ஒரு பொக்கிஷம் தானுங்களே. ஒவ்வொரு இடத்த பார்க்கும்போதும் எனக்கு நம்ம இங்கெல்லாம் சின்ன வயசில் விளையாண்டுருக்கோமே அப்படிங்கிற ஞாபகங்கள் எல்லாம் தாங்க வந்துக்கிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் சின்ன வயசில் போன இடங்கள் எல்லாம் பார்க்கும்போது எப்படி தோணுங்கிறதெல்லாம் மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கீழே சின்ன குட்டி ரெண்டு பேருமும் முழிச்சிட்டாங்கங்க. மேலேருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சுது. அதனால் இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாக இறங்கிடலான்னு சொல்லி வேக வேகமாக பார்த்து பத்திரமா குழந்தைங்கள கூட்டிகிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஆனால் இந்த இடத்த விட்டு கீழே இறங்க மனசே இல்லைங்க. மேலேருந்து பார்த்தா நம்ம வீடு தோட்டம்னு எல்லாம் எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழலை விட்டு போகிறதுக்கு மனசு வருங்களா? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, குழந்தைங்கள்லாம் கீழே அடம் பண்ணுவாங்களே, அம்மாவால் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்களுமே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. என்னோடய ஃப்ரெண்ட் வினோ, குழந்தைங்க, அம்மா அப்பா, அம்மா வீடு, சின்ன வயசு ஞாபகங்கள், நல்ல சாப்பாடு, பலகாரங்கள்னு சம்மர் ஹாலிடேஸ் ரொம்பவே சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் இருந்துச்சுங்க. உங்களோட சம்மர் ஹாலிடேஸ் எப்படி இருந்துச்சு, நீங்கள் எங்கே போனீங்க அப்படிங்கிறதெல்லாம் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என் மனசுக்கு நெருக்கமான, பார்க்குறதுக்கு அழகாகவும் ரம்யமாகவும் இருக்கிற அம்மா ஊரை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்க பிடிச்சிருக்கா, அழகாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.